இப்போ நான் உனக்கு உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன்னா அதை நீ அப்படியே உங்களோட ஸ்டைல்ல, மற்ற யாரும் அந்நியன் கிடையாது, எந்த ஒரு சினிமா மன்மதம் எதுவும் இல்லை, உங்களோடது.
ம். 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 ம்.
இப்போ நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்றேன், சொல்ல சொல்ல நீங்க அதுக்கு அந்த இதுக்கு ரியாக்ட் பண்ண போறீங்க.
ம். ம். ம்.
ஓகே அண்ணா, ரெடி?
ம். ம்.
Okay ready. ஆ, இப்போ நீங்கள் சோன் மழை பெய்யுதுண்ணா, அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு மெதுவாக வர்றீங்க, வந்து அப்படியே மழையில அந்த பஸ் ஸ்டாண்டில் அப்படியே நிற்கிறீங்க.
ம். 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 ம்.
நான் ரியாக்ட் பண்ணுங்கண்ணா, நான் சொல்ல சொல்ல ஆ சொல்ல அப்படியே வர்றீங்க, ம பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, அப்படியே மழை பெய்யுது, எப்படா மழை நிற்கும்னு அப்படியே எதிர்பார்த்து அப்படியே பார்க்குறீங்க.
ஆ சரி, ஓகே ஓகே, சொல்லுங்கம்மா. ஆ வர்றேன். ம். ம். அந்த மாதிரி இருக்கும்.
ஆ பாருங்கண்ணா, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க. ஆ அப்படியே டக்குன்னு அங்கே ஸ்லோ மோஷனில் அங்கே திரும்பி பார்க்குறீங்க, உங்களோட எக்ஸ் லவர் நிற்கிறாங்க.
ம். ம்.
அண்ணா பண்ணுங்கண்ணா, ஆ நான் சொல்ல சொல்ல அப்படியே பண்ணுங்க, அப்பதான் நான் நான் அப்படியே ஆ உங்களோட ஆப்போசிட்ல உங்களோட எக்ஸ் லவர் நிற்கிறாங்க.
ஆ சரி, ஓகே ஓகே, சொல்லும்மா. சரி ஓகே. ம். ம்.
அவங்கள எப்படி அப்படியே அந்த ஒரு அந்த காதல் காதல்னா அப்படியே பழசு ஞாபகத்துக்கு வருது.
ம்.
இப்போ அவங்க வந்து ஒரு கை குழந்தையோட நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஏக்கம், உங்ககிட்ட காத என் ஒரு ஏதோ பேச துடிக்கிறாங்க, ஆனா அது பேச முடியாம அவங்க தவிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த தவிப்பை பார்த்து நீங்க அப்படியே உங்க மனசுக்குள்ள அப்படியே வாடுறீங்க ஒரு மாதிரி.
ம். ம். சரி ஓகேம்மா.
இந்த வலி, பெயின், எஸ். சரி ஓகே. இப்போ வந்து அவங்க உங்க கிட்ட பக்கத்துல வந்துட்டாங்க, அவங்க குழந்தையோட இருக்காங்கன்றதுக்காக நீங்க அவங்ககிட்ட ஒரு அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
ம்.
ஆனா அவங்க பக்கத்துல வந்துட்டு ஒண்ணு சொல்ல வராங்க, ஆனா நீங்க அதை சொல்லக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம். ம்.
அதை எப்படி நீங்க தவிர்ப்பீங்க?
ம்.
அந்த இதை அவங்களோட அந்த அந்த வார்த்தை வேற ஏதோ சொல்லிடக்கூடாதுன்னு நீங்க தவிர்க்கிறீங்க.
ம்.
அந்த அந்த சுச்சுவேஷன் சொல்ல வராங்க, ஏதோ நீங்க கல்யாணம் ஆயிடுச்சு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றீங்க, இல்ல உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்னால முடியாதுன்ற மாதிரி ஒரு இது அந்த இதை இது பண்றீங்க.
அவங்க சொல்ல வராங்க, நான் வந்து அதை தவிக்கிறாங்க. ஆ. ம்.
அவங்க சொல்ல வர்றாங்க லவ் அப்படி. சரி, இப்போ வந்து அவங்க கரெக்டா என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாப்பா வந்து ஆய் போயிட்டா பேம்பர்ஸ் வாங்கல வாங்கி தரீங்களான்னு சொல்லி உங்ககிட்ட கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு நீ உங்களோட ரியாக்ஷன் கோவமா இல்ல அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
ம். ம். வாங்கி தரேம்மா, இதில் என்ன இருக்கு?
நான் எதிர்பார்க்கல அண்ணன் வந்து ஏதாவது கண்டிப்பா அது ஓடி போய் பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்துருவாருன்னு தான் நினைச்சேன்.
ம்.
சரி ரைட் ஓகே. இப்போ வந்து எங்களுக்காக உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு டேலண்ட் வந்து எனக்கு தெரியும்ண்ணா.
ம். ம்.
என்னன்னா பாட்டு பாடுவீங்க, எல்லா சேனலையும் பார்த்துருக்கீங்க, நடிக்க தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
நீங்க பாட்டு பாடுவீங்க, நான் ஒரு சேனல் பா ஒரே ஒரு சேனல் மட்டும் நீங்க பாடியிருக்கீங்க.
ம்.
எனக்காக ஒரு பாட்டுண்ணா, என்ன பாட்டு உங்களுக்கு? இளையராஜா ஃபேனா நீங்க, அனிருத் ஃபேனா, ஏஆர் ரஹ்மானா?
ம். எல்லாருமே பிடிக்குமா? பட் எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சாங்ஸ் அப்பா.
ஃபேவரேட்? ஆ உங்களோட ஃபேவரேட். ம்
ம். பார்த்து பழகிய நான்கு தினங்களில் நடை உடை பாவனை மாற்றி விட்டாய் நான். ஓகேவா?
ஆ உண்மையிலே நிஜமா நீங்க, நான் என்ன சொல்றேன், இனிமேல் அந்த வாய்ஸ் எடுத்துலாம் போடாதீங்கண்ணே.
ம். ம்.
இப்போ ஒரு இப்போ ஒரு பாட்டு இருக்குன்னா அந்த வாய்ஸ்.
ஓகே, இவ்வளோ நேரம் நமக்கு சப்போர்ட் பண்ண திவாகரண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அண்ணா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
கண்டிப்பாப்பா. யாதுமே யாத்மிகா அப்படின்ற சேனல்ல இருந்து என்னை இன்டர்வியூ எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சேனல்ஸுக்கு, சேனல் ஊழியர்கள் எல்லாருக்கும். அதே மாதிரி எல்லாரும் மக்கள் வந்து வளர்ந்து வர்ற சேனல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக எங்களோட சேனல் மானிட்டேஷன் ஆகலைன்றது அடிக்குறியீடு. என்னோட சேனல் இந்த வீடியோ மூலியமாக மானிட்டைசேஷன் ஆகுறதுக்கான ஒரு சின்ன சப்போர்ட் கிடைச்சா கூட அண்ணனுக்கு ஒரு பெரிய பரிசு காத்திருக்கிறது. அந்த தீபாவளி பரிசு காத்திருக்கிறதுன்னு சொல்லி எழுதி தூக்கி போடுவாங்களே, அது மாதிரி அண்ணன்ட்ட சொல்லிட்டு போகிறோம். கண்டிப்பாக அந்த சேனல் ஹிட் ஆச்சுன்னா அண்ணனுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்திருக்கிறது. ஓகே, ஓகேவா?
அப்படியே கேமரா தெரியுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்கப்பா. இதில் இன்ஸ்டால போட்டு உங்க
ரைட்.